நெருங்கும் ராஜபக்சர்களின் சிறைவாசம், நடக்கப் போவதை கூறும் சமல். முழு நாட்டுக்கும் ஆபத்தாக மாறும் செயல், ஜனாதிபதியை பதவி விலக கோரி நாமல் முன்வைத்துள்ள குற்றச்சாட்டுகள். யாழில் சங்கின் செயற்பாடுகளை பொறுத்தே வவுனியாவில் நாம் செயற்படுவோம், எம் ஏ சுமந்திரன். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸுக்கு மேலும் இரு புதிய விமானங்கள். இனிமேல் மதுபானம் வாங்கவும் கியூ ஆர் குறியீடு, வெளியான புதிய தகவல். சிஐடிக்கு விரையும் முன்னாள் ஜனாதிபதி ரணில். நாட்டை விட்டு பறக்கப் போகும் பெரிய தலைகள், அம்பலப்படுத்திய கம்மன் பில. கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. சிஐடியிடமிருந்து கருணாவுக்கு பல முறை சென்ற அழைப்பு, அஞ்ச மாட்டேன் என அறிவிப்பு. கனடாவில் குறைந்த வருமானம் பெறுபவர்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். பேருந்து சேவையில் புதிய திட்டம், அரசாங்கம் அறிவிப்பு. இந்த நாட்டில் நாய்களை வீதிகளில் அழைத்துச் செல்ல தடை. பொய்யான வழக்குகளை தாக்கல் செய்து ராஜபக்சர்களையும் அவர்களின் நெருங்கிய சகாக்களையும் சிறையில் தள்ள அனுர அரசாங்கம் அயராது பாடுபடுவதாக முன்னாள் சபாநாயகரும் முன்னாள் அமைச்சருமான சமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். சமல் ராஜபக்ச விரைவில் கைது செய்யப்படலாம் என சில நாட்களுக்கு முன்னர் செய்திகள் வெளியாகியிருந்தன. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மே ஒன்பதாம் தேதி இடம்பெற்ற வன்முறையின் போது திசமக ராமவில் உள்ள தனது வீடு மற்றும் சொத்துக்கள் தீக்கிரையாக்கப்பட்டு அளிக்கப்பட்டன என தவறான தகவலை சமல் ராஜபக்ச அளித்துள்ளார் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. அத்துடன் அதற்காக அரசாங்கத்திடமிருந்து ஒரு கோடியே ஐம்பது லட்சத்து இருபத்தி ஓராயிரத்து அறுநூறு ரூபாய் மோசடி செய்த குற்றச்சாட்டில் அவர் விசாரணைக்கு உட்படுத்தப்பட உள்ளார் எனவும் அந்த செய்திகளில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இது தொடர்பில் கருத்துரைக்கும் போது சமல் ராஜபக்ச அனுர அரசாங்கத்தை அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், நாம் ஊழல் மோசடிகளை செய்யவில்லை, அநீதிகளை இழைக்கவில்லை, நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் எம்மை அர்ப்பணித்து பணியாற்றினோம். வெளிநாடுகளின் சதி முயற்சியாலும் அன்றைய எதிரணிகளின் கூட்டு சூழ்ச்சியாலும் ஆட்சியிலிருந்து நாம் விலக வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. இன்று இந்த அரசாங்கம் நம்மை சிறையில் தள்ள படாத பாடுபடுகின்றது. நம்மை சிறையில் அடைத்தாலும் நாம் மீண்டும் வருவோம் என தெரிவித்துள்ளார். வெசாக் காலத்தில் கைதிகளுக்கு வழங்கப்பட்ட ஜனாதிபதியின் பொது மன்னிப்பு சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள சிறை கைதி ஒருவரின் பொது மன்னிப்பு விவகாரம் குறித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பொறுப்பேற்க தவறியதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச குற்றம் சுமத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் பதிவொன்றினை பதிவிட்டுள்ளார். அந்த பதிவில் ஜனாதிபதியின் செயலால் ஏற்பட்ட தவறுக்கு அவர் அரசாங்க அதிகாரிகளையோ அல்லது சிறைத்துறையையோ குற்றம் சொல்ல முடியாது. ஒரு நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி தனது கையெழுத்து தவறாக பயன்படுத்த பட்டதாக கூற முடியாது. அவர் கையெழுத்திடுவது அவருக்கு புரியவில்லை என்றால் அது நிதி பாதுகாப்பு மற்றும் ராஜதந்திரம் தொடர்பான முக்கிய ஒப்பந்தங்கள் உட்பட முழு நாட்டையும் ஆபத்தில் ஆழ்த்துகிறது. இதனை சாதாரணமாக கடந்து செல்ல முடியாது. எனவே ஜனாதிபதி அல்லது அவரது செயலாளர் முழு பொறுப்பையும் ஏற்பதுடன் யாராவது பதவி விலக வேண்டும். இந்த விவகாரம் ஜனாதிபதியின் வெசாக் மன்னிப்பை சூழ்ந்துள்ளது. இதில் நிதி மோசடிக்காக தேடப்படும் நபர் ஒருவர் உள்ளடங்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. நீதி அமைச்சகம் பட்டியலை அங்கீகரித்த நிலையில் கையெழுத்திடும் முன் அதன் உள்ளடக்கத்தை மறுபரிசீலனை செய்ய புரிந்து கொள்வது ஜனாதிபதியின் கடமையாகும். ஜனாதிபதி மற்றும் நீதி அமைச்சர் இருவருமே மௌனம் காத்ததாகவும் அவர்கள் குறைகளை கீழ்மட்ட அதிகாரிகளுக்கு மாற்ற முயற்சிப்பதாகவும் நாமல் குற்றம் சாட்டியுள்ளார். இதனை சாதாரணமாக கடந்து செல்ல முடியாது. எனவே ஜனாதிபதி அல்லது அவரது செயலாளர் முழு பொறுப்பையும் ஏற்பதுடன் யாராவது பதவி விலக வேண்டும். முறையான மறு ஆய்வு இல்லாமல் ஆவணங்கள் அங்கீகரிக்கப்படும். கையெழுத்து மாஃபியா என்று அழைக்கப்படுவதை முடிவுக்கு கொண்டு வருவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது பிரசாரத்தின் போது உறுதியளித்தார். ஆனால் இப்போது அவரது சொந்த கையெழுத்து இந்த குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது என்று நாமல் ராஜபக்ச பதிவிட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் உள்ளூராட்சி சபைகளில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி செயல்படும் விதத்தை பொறுத்தே வவுனியாவில் மற்றும் வன்னி பிரதேசத்தில் உள்ள சபைகளில் எமது செயற்பாடுகளும் இருக்கும் என தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். வவுனியா மற்றும் வன்னி பிரதேச உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் இன்றைய தினம் ஊடகவியலாளர்களின் கேள்விக்கு பதிலளிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், யாழ்ப்பாணத்தில் உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பதற்கு ஏற்கனவே கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகளுக்கு அமைய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி செயல்பட வேண்டும். அவர்கள் அதற்கு மாறாக செயற்படுபவர்களாக இருந்தால் வவுனியா மாநகர சபை மற்றும் வன்னி பிரதேசத்தில் உள்ள அனைத்து சபைகளிலும் நாமும் வழங்கிய வாக்குறுதிகளின் பிரகாரம் செயற்படுவோம் என எதிர்பார்க்க கூடாது. இது தொடர்பில் தான் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் முக்கியஸ்தர்களும் கருத்து வெளியிட்டனர் என கூறியுள்ளார். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனம் தனது விமானங்களின் எண்ணிக்கையை இருபத்தி ஐந்தாக உயர்த்தும் வகையில் மேலும் இரண்டு அகலமான உடல் விமானங்களை வாங்கும் திட்டத்தை முன்னெடுத்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போதுள்ள வழித்தடங்களில் செயற்பாடுகளின் அதிர்வெண்ணை அதிகரிக்கும் முயற்சியாக இந்த ஆண்டு இறுதிக்குள் குறித்த விமானங்கள் வாங்கப்பட உள்ளதாக அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். அண்மையில் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் தனது விமான அணியில் ஒரு புதிய விமானமாக ஏர்பஸ் ஏ முன்னூற்றி முப்பது இருநூறு விமானத்தை குத்தகைக்கு சேர்த்தது. இது ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு விமான நிறுவனத்தில் இணைந்த முதல் விமானமாகும். இந்நிலையில் மேலும் இரண்டு விமானங்களுக்கு தனது அலுவலகம் கணக்கிட்டுள்ளதாகவும், ஆனால் உலக சந்தையில் அவை போதுமான எண்ணிக்கையில் கிடைக்காதது விமான குழுவை அதிகரிக்கும் திட்டங்களுக்கு தடையாக இருப்பதாகவும் விமான நிறுவனத்தின் தலைவர் சரத் கனேகொட தெரிவித்துள்ளார். இதன்படி விமானங்களை வாங்கும் சந்தர்ப்பம் கிட்டினால் ஜெர்மனியின் பிராங்க்போர்ட் போன்ற சில ஐரோப்பிய இடங்களுக்கான அதிர்வெண் அதிகரிக்கும் எனவும், சுற்றுலாவை மேம்படுத்துவதற்காக சீனாவின் பெய்ஜிங்கிற்கு மீண்டும் விமான சேவைகளை தொடங்குவது குறித்து விமான நிறுவனம் பரிசீலிக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முந்தைய அரசாங்கம் அரசுக்கு சொந்தமான நிறுவனங்களை மறுசீரமைக்கும் திட்டத்தின் கீழ் பண நெருக்கடியில் சிக்கி தவித்த ஸ்ரீலங்கன் விமான நிறுவனத்தை விற்க திட்டமிட்டது. எனினும் தற்போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான புதிய அரசாங்கம் விமான நிறுவனத்தை தனியார்மயமாக்குவதற்கு பதிலாக அதன் வளர்ச்சிக்கு வேறுபட்ட திட்டத்தை கொண்டுள்ளதாக தெரிவிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
இந்த ஆண்டு மதுபான வருவாயிலிருந்து பெரும் லாபம் ஈட்டப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் விளைவாக போலி மதுபான போத்தல்களை அடையாளம் காணவும் அதன் வருவாயை மேலும் அதிகரிக்கவும் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க தயாராக உள்ளது. அதன்படி மதுபான போத்தலில் உள்ள கியூ ஆர் குறியீடு குறிப்பிடப்பட்ட பாதுகாப்பு ஸ்டிக்கரை ஸ்கேன் செய்வதன் மூலம் போலி மதுபான போத்தல்களை அடையாளம் காண புதிதாக தொடங்கப்பட்ட திட்டத்தின் முன்னேற்றத்திலும் அரசாங்கம் கவனம் செலுத்தி வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் பிற்பகுதியில் அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த புதிய கியூ ஆர் குறியீடு ஸ்டிக்கர் முறைக்கு பிறகு சோதனைகளின் போது ஸ்டிக்கர்களுடன் கூடிய போலி மதுபான போத்தல்கள் எதுவும் கண்டுபிடிக்கப்படவில்லை என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் தற்போது அதிகாரிகளுக்கு மட்டுமே வரையறுக்கப்பட்டுள்ள கியூ ஆர் குறியீடு சரிபார்க்கும் இந்த திட்டத்தை எதிர்காலத்தில் பொதுமக்களுக்கு திறக்க வேண்டியதன் அவசியத்தை அரசாங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி நாளை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல மருந்து இறக்குமதி தொடர்பில் அளித்த முறைப்பாடு தொடர்பில் வாக்குமூலம் அளிக்க முன்னாள் ஜனாதிபதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு துறைமுகத்திலிருந்து முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்களை சுங்க சோதனை இல்லாமல் விடுவித்ததற்கு பொறுப்பான அதிகாரிகள் குழு நாட்டை விட்டு வெளியேற தயாராகி வருவதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். கொழும்பு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாக வந்த போதே உதய கம்மன்பில இதனை தெரிவித்துள்ளார். தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு சொந்தமான ஒரு தொகை ஆயுதங்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் கொண்டுவரப்பட்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் aruchsuna ராமநாதன் தெரிவித்த கருத்து என்பது அரசியல் பரப்பில் அதிகமாக பேசப்பட்டது. குறித்த குற்றச்சாட்டு சரியென்றால் கடந்த கால அரசாங்கத்தை போலவே தற்போதைய அரசாங்கமும் ஊழல் மோசடிகளில் ஈடுபடுகின்றதுதான் அர்த்தம். பல குற்றச்சாட்டுகளும் முன்வைக்கப்பட்டிருந்தது. கொழும்பு துறைமுகத்திலிருந்து விடுவிக்கப்பட்ட முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்களில் பிரபாகரனின் ஆயுதங்கள் இருந்தனவா அல்லது அதற்குள் இருந்தவை எவை என்பது பற்றி அரசாங்கம் தெளிவுபடுத்த வேண்டும் என மஹிந்த தரப்பிலிருந்தும் அதிகமான அழுத்தங்கள் அரசுக்கு கொடுக்கப்பட்டது. இந்நிலையில் முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன் விடுவிக்கப்பட்ட சம்பவத்தில் தொடர்புடைய அதிகாரிகள் நாட்டை விட்டு வெளியேற திட்டமிட்டுள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். குறித்த அதிகாரிகள் பெல்ஜியம் மற்றும் ஆஸ்திரேலியாவுக்கு தப்பி செல்ல திட்டமிட்டுள்ளதாகவும் அவர்களுக்கு எதிராக பயண தடையை பெற குற்றப்புலனாய்வுத்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டர் வரையிலான பலத்த மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. இதன் அடிப்படையில் நாட்டை சுற்றியுள்ள கடற்பரப்புகளில் அவ்வப்போது பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு வடமாகாணத்திலும் அனுராதபுரம் மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக உள்ளூர் மயமாக்கப்பட்ட பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
என்னை பல முறை சிஐடியில் விசாரணைக்கு அழைத்திருக்கின்றார்கள். நான்காம் மாடி வரை சென்று வந்திருக்கின்றேன். ஆனால் நான் ஒரு தடவை கூட பயந்ததில்லை என முன்னாள் பிரதி அமைச்சர் விநாயகமூர்த்தி முரளிதரன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், யுத்தம் நடந்த காலத்தில் யுத்தத்தை விமர்சித்தவர்கள் அல்லது யுத்தத்தில் இருந்து தப்பி ஓடியவர்கள் தற்போது தேசியவாதிகளாக மாற்றமடைந்துள்ளார்கள். வடமாகாணத்தில் ஆட்சி அமைப்பதற்காக எதிரும் புதிருமாக இருந்த கஜேந்திரகுமாரை தமிழ் தேசிய கூட்டமைப்பு சந்தித்தது. அவ்வாறே Douglas Devananda வை தமிழரசு கட்சி பதில் தலைவர் சிவஞானம் சந்தித்துள்ளார். அதற்கு பல விமர்சனங்களும் எழுந்துள்ளன. ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், சிவஞானம் துணிந்து சென்று டக்ளஸுடன் பேசி ஆட்சி அமைப்பதற்கான முயற்சியை வரவேற்கின்றோம். இதுபோன்று எதிர்காலத்தில் நாங்கள் தமிழ் மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து செயற்பட வேண்டும் என்பதுதான் எங்களது வேண்டுகோள் என தெரிவித்துள்ளார். மதுபானம் கொடுத்து வாக்குகளை பெற்ற தமிழ் கட்சி தமிழ் தேசியவாதிகளாம், நாங்கள் எல்லாம் துரோகிகளாம். பொறுத்துக் கொள்ள முடியாத அந்த சமூகம்தான் இன்று எம்மை துரோகிகளாக அடையாளப்படுத்துகின்றது. என்னை பலமுறை சிஐடியில் விசாரணைக்கு அழைத்திருக்கிறார்கள். நான்காம் மாடி வரை சென்று வந்திருக்கின்றேன். ஆனால் நான் ஒரு தடவை கூட பயந்ததில்லை, பயமும் இல்லை என தெரிவித்துள்ளார். கனடா தொழிலாளர் நலத்திட்டமான சி டபிள்யூ பி மூலம் குறைந்த வருமானம் கொண்ட தொழிலாளர்களுக்கும் குடும்பங்களுக்கும் அதிகரிக்கப்பட்ட கொடுப்பனவுகள் எதிர்வரும் ஜூலை மாதம் முதல் வழங்கப்படும். இந்த புதிய திட்டத்தின் கீழ் முதலாவது கொடுப்பனவு ஜூலை பனிரெண்டாம் தேதி வழங்கப்படும். அதன் பிறகு ஒவ்வொரு மூன்று மாதங்களுக்கும் ஒரு முறை அக்டோபர் பதினொன்று மற்றும் ஜனவரி பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகிய திகதிகளில் கூடுதலாக கொடுப்பனவுகள் வழங்கப்பட உள்ளன. இந்த நலத்திட்டத்தின் பயனாளர்களில் ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இதற்காக பதிவு செய்தவர்கள் மீண்டும் விண்ணப்பிக்க வேண்டிய அவசியமில்லை. ஒற்றை நபர்களுக்கான வருடாந்த கொடுப்பனவு அதிகபட்சம் ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி மூன்று டாலராகும். குடும்பங்களுக்கு இது இரண்டாயிரத்து எண்ணூற்று பதிமூன்று டாலர் வரை வழங்கப்படும். மேலும் மாற்றுத்திறனாளிகள் கூடுதலாக எண்ணூற்றி நாற்பத்தி மூன்று டாலரை பெறக்கூடிய தகுதியும் பெற்றுள்ளனர். இந்த நலத்திட்டத்தின் பயனை பெற நபர் கனடாவில் ஆண்டு பூராக வசித்திருக்க வேண்டும். கடந்த ஆண்டு டிசம்பர் முப்பத்தொன்றுக்குள் பத்தொன்பது வயது முடிந்திருக்க வேண்டும் என்பதுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் குறைந்தது மூவாயிரம் டாலர் வரை சம்பாதித்து வேலை செய்திருக்க வேண்டும். கொடுப்பனவு வருமானத்தை அடிப்படையாக கொண்டு நிர்ணயிக்கப்படுவதால் வரம்பை விட அதிக வருமானம் இருப்பின் கொடுப்பனவு குறைக்கப்படலாம் அல்லது முற்றாக நிறுத்தப்படவும் கூடும். இந்த கொடுப்பனவை பெறுவோர் தங்களது வருமான தகவல்களை முழுமையாக சமர்ப்பித்திருக்கின்றார்களா, அதே சமயம் அந்த தகவல்கள் புதுப்பிக்கப்பட்டுள்ளனவா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். அத்துடன் பணம் சரியான நேரத்தில் வரவில்லை என்றால் பத்து வேலை நாட்கள் காத்திருந்து அதற்கு பிறகு கனடா வருவாய் நிறுவனத்தை தொடர்பு கொள்ளலாம். பயணிகளுக்கு போக்குவரத்தில் ஏற்படும் சிரமத்தை கருத்தில் கொண்டு தனியார் மற்றும் இலங்கை போக்குவரத்து சபை பேருந்துகள் தொடர்பில் கூட்டு தீர்மானம் ஒன்றை ஆரம்பிக்க திட்டமிட்டுள்ளதாக போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். காங்கேசன்துறை தொடருந்து நிலையத்திலிருந்து சரக்கு போக்குவரத்தை ஆரம்பித்து வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், தனியார் மற்றும் இலங்கை போக்குவரத்து சபை பேருந்துகள் ஒரே பேருந்து நிலையத்திலிருந்து ஒரே நேர அட்டவணையை பின்பற்றி சபையில் ஈடுபட வேண்டும் என அரசாங்கம் விரும்புகிறது. சில நேரங்களில் இந்த இரண்டு வகை பேருந்துகளுக்கும் இருவேறு பகுதிகளில் பேருந்து நிலையங்கள் இருப்பதால் பயணிகள் போக்குவரத்தில் கடும் சிரமத்தை எதிர்கொள்கின்றனர். இதன் அடிப்படையில் தனியார் பேருந்துகள் மற்றும் இலங்கை போக்குவரத்து சபை பேருந்துகளை இயக்குவதற்கான கூட்ட திட்டம் ஒன்றை எதிர்காலத்தில் ஆரம்பிக்க திட்டமிட்டுள்ளது என கூறியுள்ளார்.
ஈரான் தலைநகர் தெஹ்ரான் உட்பட பல முக்கிய நகரங்களில் நாய்களை நடைபயிற்சிக்காக பொது இடங்களில் அழைத்து செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் தெஹ்ரானில் இந்த தடை விதிக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் போலீஸ் உத்தரவை அடிப்படையாக கொண்டு கடந்த வாரத்தில் மேலும் பதினெட்டு முக்கிய நகரங்களுக்கு விரிவாக்கப்பட்டுள்ளது. மேலும் நாய்களை வாகனங்களில் பயணிக்க செய்வதும் தடை செய்யப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் ஆட்சிக்கு வந்த ஈரானிய புரட்சிகர அரசாங்கம் நாய் வளர்ப்பை கண்டித்துள்ள நிலையில் மேலும் நாய்கள் அசுத்தமானதாக கருதப்பட்டன என்பதும் குறிப்பிடத்தக்கது.